ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நாளுக்கு நாள் வந்து விவாகரத்து வந்து அதிகமாக வந்துகிட்ருக்கு. ஏதாவது ஒரு காரணத்தில் வந்து யாராவது விவாகரத்து வாங்குறாங்க. இப்போ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்தவங்க அவங்க குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி நாராயணன் அப்படின்னு இப்போ வந்து டெல்லி நிறைய இடத்துல வந்து இருக்குது. அக்ஷர்தாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில், அந்த ச சாமியை வந்து வணங்குறவங்க தான் அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல் திருமணமாகி இருபத்தேழு வருஷம் வந்து ஆயிடுச்சு. அவங்க ச இப்போ வந்து வயசாயிடுச்சு அப்படின்னோடனே அவரை வணங்குறதுனால இனிமேல் வெங்காயம் வெள்ளை பூண்டு எதுவுமே நான் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து முடிவுக்கு வந்தாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து கூட்டு கொடுத்தணும், அவங்க மாமியார் மாமனார் அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ இவங்க வந்து தனியாக வந்து சமையல் பண்ண முடியலை. அதனால் இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே வந்துச்சு. யாரும் யூஸ் பண்ணாத இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம காய்கறி வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து தனியாக ஃபஸ்ட்டே வேக வச்சு கடுகு போட்டு தனியாக நம்ம எடுத்து ஓரமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் இப்போ என் வீட்டுக்காரர் சில சமயம் சாப்பிட்ல அப்படின்னா நான் அப்படி தான் செய்வேன். தனியாக ஒரு குழம்பு பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுருவேன். வெங்காயம் போட்டு தனியாக வச்சுக்கிடுவேன். ஆனால் அவங்க வந்து பார்த்தா நாளுக்கு நாள் அவங்க வீட்டில் வந்து ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில். அதனால் மாமியார் மாமனார் கணவர் எல்லார் கூடயும் பயங்கர சண்டை வந்தது. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் விவாகரத்தாகி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி இருபத்தேழு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஐம்பது வயசு வந்து கடந்திருக்கு. இருந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ விவாகரத்தில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ விவாகரத்து வாங்கியிருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமா வந்து ஆகுது. அப்படி தான் வந்து ஆகுது. அதே சமயம் இன்னொரு செய்தி நம்ம பார்க்குறோம். பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற சோழர் காலத்து கோயில் தான். அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான திருமணங்கள் வந்து சோமேஸ்வரர் கோயிலில் ஏராளமான திருமணங்கள் வந்து டெய்லியே வந்து நடக்கும். அத்தனை ராசியான ஒரு கோயில் சொல்லிட்டு ஏராளமான பேர் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து நடத்துகிறாங்க. புகழ்பெற்ற அந்த கோயில் வந்து பழங்கால கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சோழர் காலத்தில் கோயில் சொல்லிட்டு எல்லாருமே ராசியாக வந்தாங்க. ஆனால் சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து அதிகமாகிடுச்சு. அந்த கோயிலில் திருமணம் பண்ணவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட்டுக்காக வராங்க. சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து வந்து அதிகமாக போயிடுச்சு. அப்போ அந்த கோயிலில் திருமணம் பண்ணவங்களாம் சர்டிஃபிகேட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்காங்க. இதை பார்த்து அந்த கோயில் நிர்வாகம் இது ராசியான கோயில் நல்ல கோயில் நினச்சி இப்போ அதிகரிக்க விவாகரத்து வந்து இப்போ அதிகரித்ததுனால வந்து பார்த்தா நிறைய வந்து பார்த்திங்கன்னா பாதி திருமணங்கள் வந்து விவாகரத்து முடியுதுனால நிறைய பேர் சர்டிஃபிகேட் அவங்க வந்திருக்காங்க. இதனால் இந்த கோயிலில் இனிமேல் திருமணமே பண்ணலை அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த கோயிலில் வந்து திருமணம் அப்படிங்கிறது நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு முடிவு வந்திருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் சர்டிஃபிகேட் அவங்க வந்திருக்காங்க. ராசியான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு சின்ன சின்ன காரணங்களுக்கும் இது விவாகரத்து பண்ணுறாங்க அப்படின்னால இப்போ வந்து இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. இனிமேல் இந்த கோயிலில் நீங்கள் திருமணமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு வந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. எதுவாக இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வந்து வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயம் இருந்தாலும் சரி, வாழ்க்கை அப்படிங்கிறது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. ஏன் ஒருத்தர் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். முடிஞ்ச வரை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி.